ஆத்திசூடி.
ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு முயல் வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் அழகி. அழகிக்கு சிவப்பு முள்ளங்கி, கேரட் என்றால் கொள்ளையாசை. நாள் முழுவதும் துள்ளி குதித்து விளையாடும். அது கேரட்டை பற்றி மட்டுமே கனவு காணும். ஒருநாள் அழகி வழக்கம் போல துள்ளி குதித்து போய்க் கொண்டிருந்தது. அப்போது ஒரு பெரிய செக்கசவேலென்ற சிவப்பு முள்ளங்கி கேரட் ஒன்று தரையில் கிடப்பதைக் கண்டது. அதன் கண்கள் அகல விரிந்தன. ஆஹா, எவ்வளவு பெரிய கேரட்! இதை சாப்பிட்டால் எவ்வளவு சுவையாக இருக்கும் என்று மகிழ்ச்சியில் துள்ளியது அழகி. அந்த பெரிய கேரட்டை தூக்கிக் கொண்டு தன் வீட்டை நோக்கி ஆனந்தமாக துள்ளிக் கொண்டு விரைந்தது. தன் வீட்டு வாசலுக்கு வந்த அழகி ஒரு சிறிய அணில் பசியும் சோகமுமாக வாசலிலேயே தலை கவிழ்ந்து உட்கார்ந்திருந்தது. அணிலின் வாடிய முகத்தை பார்த்த அழகிக்கு மனசு கேட்கவில்லை. அணிலே, அணிலே, என்னாச்சு உனக்கு? ஏன் இவ்வளவு கவலையாயிருக்கிறாய் என்று பரிவோடு கேட்டது. அணில் மெதுவாக தலை நிமிர்ந்து, எனக்கு அதிகம் பசிக்கிறதானால் சாப்பிட ஒண்ணுமே கிடைக்கவில்லை, எவ்வளவோ தேடி பார்த்தேன் என்று வருத்தத்துடன் சொல்லியது. அதன் குரலிலிருந்த ஏக்கம் அழகியை சிந்திக்க வைத்தது. என்னிடம் பெரிய கேரட் இருக்கு, அதை நான் மட்டும் தனியா சாப்பிடப் போறேனே, அணில் பசியோடு இருக்கே என்று யோசித்தது. அதன் மனதில் ஒரு நல்ல எண்ணம் உதயமானது. உடனே அழகி தயங்காமல் தன் கையில் வைத்திருந்த பெரிய கேரட்டை கடையரென்று இரண்டு துண்டாக உடைத்தது. ஒரு பாதியை தான் எடுத்துக்கொண்டு இன்னொரு பாதியை மகிழ்ச்சியோடு அணிலிடம் நீட்டியது. அணிலுக்கு ஒரே ஆச்சரியம். நன்றி முயலே, நீ ரொம்ப நல்லவள் என்று நெகிழ்ச்சியுடன் சொல்லியது. பிறகு என்ன, அழகியும் அணிலும் சேர்ந்து மகிழ்ச்சியாக அந்த பெரிய கேரட்டின் சுவையை முழுவதுமாக சுவைத்துச் சாப்பிட்டார்கள். அன்று முதல் அழகியும் அணிலும் நல்ல நண்பர்களாக இருந்தார்கள். ஒரு நாள் முயல் காட்டில் விளையாடிக் கொண்டு இருந்தது. அப்பொழுது ஒரு மாமரத்திலிருந்து இரண்டு பழங்கள் கீழே விழுந்தன. ஒரு மான் குட்டி அந்த பழத்தை எடுக்க முயற்சி செய்து இயலாமல் துன்பப்பட்டுக் கொண்டிருந்தது. மான் குட்டிக்கு காலில் காயமாக இருந்தது. என்னால இந்த பழத்துக்கு அருகில் செல்ல கடினமாக இருக்கிறதே, முடியலையே, எனக்கு அதிகம் பசிக்கிறதே என்று மான்குட்டி புலம்பியது. அதை பார்த்த அழகி உடனே அந்த மான்குட்டியிடம் சென்று, கவலைப்படாதே, நான் உனக்கு உதவுறேன் என்று கூறி அந்த பழத்தை மெதுவாக மான்குட்டியிடம் நகர்த்தி வைத்தது. மான்குட்டி அழகிக்கு நன்றி சொல்லியது. இருவரும் மாம்பழத்தை சுவைத்து உண்டன. ஒருநாள் காட்டில் பயங்கரமாக மழை பெய்தது. அழகி ஒரு மரத்தடியில் ஒதுங்கி நின்றது. அப்போ ஒரு குட்டி சிட்டுக்குருவி குளிர்ல நடுங்கிக் கொண்டு இருந்தது. சிட்டுக்குருவி, இங்க என் பக்கத்தில் வந்து படுத்துக்கோ, அப்பொழுதுதான் உனக்கு சூடாக இருக்கும் என்று அழகி சிட்டுக்குருவியை அன்பாக அழைச்சது. சிட்டுக்குருவி அழகியின் பக்கத்தில் சென்றது.
அழகி சிட்டுக்குருவியை தன் உடலோடு சேர்த்து அணைத்துக் கொண்டது. சிட்டுக்குருவி சூடாகவும் பாதுகாப்பாகவும் உணர்ந்தது. அன்று முதல் அழகியும் சிட்டுக்குருவியும் நல்ல நண்பர்களானார்கள். அழகியின் இந்த உயர்ந்த பண்பால் காட்டு விலங்குகள் அனைத்தும் அழகியை அதிகம் நேசித்தன. அந்த நாள் முதல் குட்டி முயல் ஒரு முக்கியமானவற்றை கற்றுக்கொண்டது. நம்மிடம் இருப்பதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது மிகவும் நல்லது. மற்றவர்களுக்கு உதவி செய்வதை நாம் ஒருபோதும் நிறுத்தக்கூடாது. ஏனென்றால் பிறருக்கு உதவி செய்யும்போது கிடைக்கும் மகிழ்ச்சி விலை மதிப்பற்றது. அதனால்தான் ஔவையார் ஈவது விலக்கேல் என்று சொல்லியிருக்கிறார்.
Please like, share and subscribe our channel.